இது ரத்த சாலி அரிசி. ரத்த பற்றாக்குறையினால பல பேர் சோகை நோயினால் அவதிப்படுறாங்க. மனுஷனுக்கு ரத்தம் ரொம்ப முக்கியம். அந்த ரத்தத்தை ஆர்பிசி சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய குணம் வந்து இந்த ரத்தசாலி அரிசிக்கு இருக்குது. பாரம்பரிய அரிசி ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு குணம் இருக்கும். எல்லா குணங்களும் பல நல்ல குணங்களை அடக்கி இருக்குது இந்த ரத்தசாலி அரிசி. ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும், ஹீமோகுளோபினால் வந்து சமன்படுத்தும். எவ்வளோ நமக்கு இருக்கணுமோ அந்த இது குறைச்சலாக இருந்தால் ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, அது நார்மலாக்கும். ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். அப்புறமா அயன் டிஃபிஷியன்ஸை வந்து போக்கும், நரம்புகளை வலிமையாக்கும். பல நல்ல குணங்கள் இருக்குது இந்த ரத்தசாலி அரிசியில். பார்க்கலாம் பாருங்கள். நார்சத்து அதிகம் இருக்குது. நார்சத்துக்காக தானே நம்ம எல்லா காய்கறிகளும் சாப்பிடணும் சொல்கிறோம், எல்லாம் கீரை வகைகளை சாப்பிடணும். அந்த கீரை வகைகள் அப்புறம் இந்த காய்கறிகள் வந்து நம்ம அவ்வளோ சாப்பிட்றதுக்கு முடியலனாலும் இந்த ரத்தசாலி அரிசி நம்ம சாப்பிட்டோன்னா அதை வந்து ஈடுகட்டிடும். ஏன்னா நார்சத்து நிறைய இருக்குது இதில். அப்புறம் எலும்புகளை வந்து உறுதியாக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது ரொம்ப மெயின் முக்கியமான விஷயம். ரத்தத்தை சுத்தப்படுத்தும். வாதம், பித்தம், கபம் இதை சமன்படுத்தும். எந்த அரிசிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய குணம் வந்து இந்த ரத்தசாலி அரிசிக்கு இருக்குது. வாதம், பித்தம், கபம் இதை வந்து சமன்படுத்தும். இது ரொம்ப கொஞ்சம் மெலிசாக சன்னமாக இருக்கிறதுனால பாருங்க, சன்னமாக இருக்குது, மெலிசாக இருக்கிறதுனால இது வந்து பாயசம், புட்டு, இது அப்புறம் வந்து பிரியாணி போன்றவற்றை செய்யலாமா. இது நரம்புகளை முறுக்கேற்றி விடும், உடல் வலிமை தரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. இந்த ரத்தசாலி அரிசி ரொம்ப நல்லது. ஏன்னா சோகை நோயெல்லாம் போகும், ஹீமோகுளோபினை சரி பண்ணும், ரத்த உற்பத்தி அதிகரிக்கும், நிறைய குணங்கள் இருக்குல்ல. அதனால ரத்தசாலி அரிசி நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. எது நல்லதோ அதை நம்ம சாப்பிடணும். இலுப்பை பூ சம்பா அரிசி. இலுப்பை பூ சம்பா அரிசி, இலுப்பை மரம்னு ஒன்று இருக்காம். அது வந்து பூ பூக்கிற நேரத்தில் நல்லா அந்த பூ வந்து நல்லா வாசனையாக இருக்குமா. அந்த இலுப்பை பூவுடைய வாசனை இந்த சம்பா அரிசியில் இருக்குது. நான் இன்னைக்கு சமைச்சேன். இன்னைக்கு அதே தான். இன்னைக்கு ஃபுல்லாக கழுவும் போது ஒரு 3 தடவை கழுவுனேன். கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றும் போது எனக்கு கஞ்சி மாதிரி ஒன்றும் வரல, வெறும் தண்ணியாக தான் ஆச்சு. சரி, இதில் கஞ்சி அவ்வளோ இல்லை போல இருக்குன்னு நான் சமையல் செஞ்சேன். செய்ய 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 வெள்ளையாக அப்படியே கஞ்சி, அந்த அரிசியிலிருந்து கஞ்சி உருவாச்சு. வெள்ளையாக அந்த கஞ்சியாக தயாராகிடுச்சு. அப்போது அது வந்து கஞ்சி காசுறதுக்கு இந்த அரிசி வந்து சூப்பராக வேலை செய்யும் போல் இருக்குது. நல்லா மணமாக இருக்குது. இலுப்பை பூவுடைய அந்த வாசனை வந்து நல்லா மணமாக இருக்குது. நான் இது நல்லா சாப்பிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம தகுந்த மாதிரி நல்லா குழம்பு செஞ்சுக்கிட்டு உடம்புக்கு நல்லா இருக்கிற மாதிரி, அப்புறம் பொரியல் கிரியல் ஏதாவது வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து முடக்குவாதத்தை போக்கக்கூடியது. எல்லாம் நிறைய பேர் முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு உடம்பெல்லாம் வலி வரும். முடக்குவாதன்றது மனுஷனை முடக்கி போடக்கூடியது. அப்படிப்பட்ட முடக்குவாதத்திலிருந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு மருத்துவமே இல்லைன்ற லெவலும் இருக்குது. அதனால் இந்த அரிசி முடக்குவாத நோயாளிகளுக்கு சூப்பராக வேலை செய்யும். மூட்டு வலியையும் போக்கும். இது வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது நல்லா நான் இன்றைக்கி அதுதான் செஞ்சேன். நான் நாளைக்கு பொங்கல் தான் செய்ய போகிறேன். மூட்டு பிரச்சனைகளும் மூட்டு வீக்கத்தை அப்புறம் அதனுடைய செயல் இழப்பை எல்லாத்தையும் போக்கக்கூடியதான். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. சில நாட்களாக ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவருங்களை நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டேன் நான் ஸ்டோரியில். அது வந்து ஒரு டைமில் நாய்க்கடியை வந்து ரொம்ப ஆபத்தானது, ரேபிஸ் நோய் வந்துடும். அதனால் அதிலிருந்து பாதுகாத்துக்கோங்க. அது வந்து நல்லா சோப்பு போட்டு அது கடித்த உடனே, ஏன்னா அதனுடைய சொங்கு மாதிரி விழும் அந்த நாய்க்கு. அந்த ரேபிஸ் அதுக்கு தாக்கிச்சேன்னா அது எதை பார்த்தாலும் கடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏதாவது துணி கிணி எல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்துக்கு யாராவது கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு கடிச்சிடும். கடிச்சா அதுக்கு சொங்கு மாதிரி விழுறது வந்து அவங்களுக்கு போச்சுன்னா உடனே ஆபத்து. அது உடனடியான நடவடிக்கை எடுக்கணும். அது கடித்த உடனே 10 தடவை வாஷ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சோப்பு போட்டு நல்லா தண்ணியை திறந்து விட்டு நல்லா சோப்பு போட்டு நல்லா 10 தடவை வாஷ் பண்ணணுமா. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணணுமா. அதுக்கு ஒரு சர்டன் டைம் ஒவ்வொரு இதுவும் 4 ஊசி போடணுன்றாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் நம்ம தொப்புல சுற்றி 7 ஊசி போடுவாங்க. நாய்க்கடியுடைய ஆபத்து அப்போ தெரிஞ்சு நாய் இப்படி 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 கடிச்சாவே, ஒரு சின்ன இது பண்ணாவே, சின்ன நாயாக இருந்தாலும் வீட்டு நாயாக இருந்தாலும், பாம்பரேனிய நாய் வீட்டு நாய், அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி இருந்தால் கூட அது போய் தெரு நாயை போய் கடிச்சதுன்னா இதுக்கு ப்ராப்ளம் வருது. அது எந்த நேரம் அது தன்னுடைய குணம் மாறும்னு சொல்ல முடியாது. அன்பாக இருக்கும், பாசமாக இருக்கும். நம்மன்னா அப்படி இருக்கிற நாய் எந்த நேரத்தில் அது புத்தி மாறும்னு சொல்ல முடியாது. சில பேரை முத்தம் கொடுக்குறாங்க, அப்படியே அந்த ஒரு பொண்ணு அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி கிட்ட இருக்கும்போதே அப்படியே கடிச்சிருச்சு. கடித்த உடனே பாவம் மூக்கு இதாகி போச்சு, வாய் இங்கே இதாகி போச்சு, அந்த மூஞ்சுடைய இதே மாறி போச்சு. அந்த மாதிரி நான் கேஸுங்க நிறைய முதல்ல ஏற்கனவே பார்த்தேன். இதை தெரிஞ்சதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஃபாலோயர் தான், ஆனால் ஃப்ரெண்ட் ஆகிடுச்சு, சிங்கப்பூரில் இருக்குது. அது ஒரே ஒரு பொண்ணை பெற்று எடுத்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் நாயை வந்து ரொம்ப செல்லமாக வளர்ப்பாங்க. அந்த ஒரே ஒரே குழந்தை பெற்றிருக்கு, அந்த நாயை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பொண்ணை ஜாகிரதை ஜாகிரதைன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் சொல்லும்போது சரி ஜாகிரதையாக நாய்கிட்ட இருந்து பத்திரப்படுத்து ஜாகிரதைன்னு எனக்கு பயம். நாய் எந்த நேரத்தில் அது புத்தி மாறி அந்த பொண்ணை கடிச்சிடுமோ என்னவோ, மூஞ்சில கீஞ்சில கடிச்சிடுச்சுன்னா நான் ஒரு வீடியோ வேறு அனுப்பினேன். அது நாய் மூஞ்சில கடிச்சது அப்படியே வாய் இதானதை நான் வீடியோ அனுப்பினேன். அந்த வீடியோ அனுப்புனதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அந்த பொண்ணு கட் பண்ணிடுச்சு. நான் எதுக்காக அனுப்புனேன்? குழந்தைய பத்திரப்படுத்திக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும், நாய்கிட்ட இருந்து தெரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவை அனுப்பினேன். அதை வந்து நம்ம எல்லாம் தெளிவாக வாயில் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நீ ஜாகிரதை ஜாகிரதைன்னு சொல்ல முடியும். அதனால் அது கடிச்சிடும் ஜாகிரதை இப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? வீடியோவை அனுப்பினேன். வீடியோ அனுப்புனதுக்கப்புறமா அது நம்ம சும்மா நம்ம நாயை பற்றி சொல்கிறோமேன்ற ஒரு நினைப்போ என்னவோ ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாமல் போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா பழகணும். அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, அம்மா உங்களை நான் மறக்க மாட்டேன், லைஃப் லாங் நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவேன்னு சொன்னவங்க கடைசியில் இந்த நாய் வந்து கடிச்சிடுமோ என்னவோ ஜாகிரதைன்னு சொன்னதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பு போயிடுச்சுன்னா, இப்போ பார்த்தீங்களா ரேபிஸ் நோயினால அதுக்கு மருந்தே கடைசி, அது முத்தி போச்சுன்னா அது காப்பாற்றவே முடியாது, மனுஷனை காப்பாற்ற முடியாது. ஒரு ஆள் அப்படியே பாவம் அவன் கடையிலேருந்து வெளியில் வர்றான், அந்த நாய் கடிச்சிருச்சு. வெறி பிடிச்ச நாய் அது. அந்த நேரத்தில் யார் கிடைச்சா அவங்கள கடிக்கும். கடித்த உடனே அது கடிச்சிக்கிட்டே இருந்து மெயின் பாயிண்ட்டுக்கு வேறு அதுக்கு அதில் அங்கே ஒரு ஸ்மெல்லு வருமோ என்னன்னு தெரியல. நிறைய பேர் அந்த நாயை எந்த நாயாக இருந்தாலும் அது மாதிரி மெயின் அது கடிச்சிக்கிட்டே மெயின் பாயிண்ட்டுக்கு போயிடும். அந்த மெயின் பாயிண்ட்டுக்கு போன உடனே அவங்களுக்கு பயம் வந்துடும், கத்துவாங்க. இது நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அதனால தான் நான் ஜாகிரதை ஜாகிரதை நான் எப்பவுமே சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் அந்த நாய்கிட்டேருந்து இப்போ நாய் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு இப்போ வெளி மாநிலத்திலேருந்துலாம் இப்போ வீடியோ போட தொடங்கிட்டாங்க. அந்த நாய்ங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இதில் வந்து பந்தோபஸ்து பண்ணி ஏதாவது பண்ணுற மாதிரி ஏதாவது பாருங்கன்ட்டு. நாயை கடித்தா மட்டும் உடனே நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு 10 தடவை வாஷ் பண்ணோன்றாங்க. அதுக்கப்புறமா போய் இன்ஜெக்ஷன் போடுங்க, 4 இன்ஜெக்ஷன் போடணுமா.
ஒரு தடவை போட்டு இன்னும் அவங்க சொல்கிற டேட்டுக்கு தகுந்த மாதிரி 4 இன்ஜெக்ஷன் பண்ணணும். அந்த காலத்தில் வயிற்றை சுற்றி 7 இன்ஜெக்ஷன் போடுவோம். அந்த பயம்ன்றது அவன் எப்பவுமே லைஃப்பில் அவன் மறக்க மாட்டான் பாவம்.